எந்த பறவை வலிமையான பறவையாக கருதப்படுகிறது? ஏ வட ஆப்பிரிக்கா தீக்கோழி, பி மீன்கொத்தி பறவை, சி கௌதாரி, டி பருந்து. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை ஏ வட ஆப்பிரிக்க தீக்கோழி. ஒரு பறவைக்கு எத்தனை இதய அறைகள் உள்ளன? ஏ இரண்டு, பி மூன்று, சி நான்கு, டி ஐந்து. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி நான்கு இதய அறைகள். எந்த பறவை இனம் கற்களை உண்பது மூலம் உணவை ஜீரணிக்க முடியும்? ஏ நெருப்புக்கோழி, B Madagascar pochard, C Andean condor, D heron பறவை. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை ஏ நெருப்புக்கோழி. ஒரு பறவை அதன் முட்டைகளை குஞ்சு பொரிக்க எவ்வளவு நாளாகும்? ஏ ஐந்து நாட்கள், பி நாற்பத்தி ஐந்து நாட்கள், சி பத்து நாட்கள் முதல் முப்பது நாட்கள் வரை, டி தொண்ணூறு நாட்கள். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி பத்து நாட்கள் முதல் முப்பது நாட்கள் வரை. அலகின் நுனி நாசியுடன் கூடிய ஒரே பறவை எது? ஏ கிவி பறவை, பி மீன்கொத்தி பறவை, சி கௌதாரி, டி தேன்சிட்டு. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை ஏ கிவி பறவை. எந்த வகையான பறவை கண்ணாடியில் தன்னை அடையாளம் காண முடியும்? ஏ நீலப்பறவை, பி மாக்பி, சி மயில், டி ஃபீனிக்ஸ் கோழி. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை பி மாக்பி. எந்த பறவைக்கு மிக நீளமான வால் உள்ளது? ஏ நீலப்பறவை, பி ரிப்போவால் ஆஸ்ட்ரோஃபியா, சி மயில், டி ஃபினிக்ஸ் கோழி. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை பி ரிப்போவால் ஆஸ்ட்ரோஃபியா.